உணவே மருந்து என்பது சித்தர்களுடைய வாக்கு. நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதுதான். அந்த நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்கின்ற செல்வத்தை பெறுவதற்கு பழமொழிகளின் ஊடாக, முதுமொழிகளின் ஊடாக, எளிய மொழிகளின் ஊடாக நமக்கு பல விஷயங்களை நம் முன்னோர்கள், தமிழ் பெரியோர்கள் சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். தன் காயம் காக்க வெங்காயம் போதும். தன் காயம் காக்க வெங்காயம் போதும். தன் காயம் என்று சொன்னால் நம் உடம்பை காப்பதற்கு வெங்காயம் போதும். இந்த வெங்காயம் என்ன செய்யும்? இந்த வெங்காயம் இருக்கிறதே, அதுவும் சிறிய வெங்காயம் இருக்கிறதே, அந்த சிறிய வெங்காயம் இரத்தத்தில் சேரக்கூடிய கெட்ட கொழுப்புகளை எல்லாம் அளவுக்கு மிகுதியாகாமல் அளவோடு வைத்திருக்க உதவக்கூடிய அற்புதமான ஒரு உணவுப் பொருள் அந்த வெங்காயம். இந்த வெங்காயம் இருக்கிறதல்லவா, அதில் உணவில் கலந்து சாப்பிட்டு வர இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து இரத்தத்தை தூய்மையாக வைத்திருக்கிறது. அப்படி தூய்மையாக இருக்கும் பொழுது நமக்கு இரத்த ஓட்டம் சீராக நடைபெறுகிறது. இதய அடைப்பு வருகிறது. அந்த இதய அடைப்பு வராமல் தடுக்க வெங்காயம் என்கின்ற ஒரு உணவுப் பொருள் மிக்க பயனுள்ளதாக இருக்கிறது. இன்றைய விஞ்ஞானமும் அதை சொல்லுகிறது. இந்த விஞ்ஞானமும் அதை சொல்லுகிறது. அதனால தான் தன் காயம் காக்க வெங்காயம் போதும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம் உடம்பை காப்பதற்கு வெங்காயம் ஒரு சிறந்த உணவு. அதை ஒரு வரியில் சொல்லிவிட்டார்கள், தன் காயம் காக்க வெங்காயம் போதும். வெங்காயத்தை பழைய சோறில் இரவு பழைய சோறு வைத்து அதில் மோரை ஊற்றி சிறிய வெங்காயத்தை அரிந்து போட்டு காலையில் நாம் சாப்பிட்டு வர உடல் வன்மை பெறுகிறது, உடல் புண்கள் போகிறது. வெங்காயம் செரிமான மண்டலத்துக்கு சிறப்பான ஒரு பொருளாக இருக்கிறது. இப்படி பல விதங்களில் நம் உடலுக்கு உதவக்கூடிய ஒரு பொருள் என்பதால் அதற்கு ஒரு பழமொழியை வைத்தார்கள், தன் காயம் காக்க வெங்காயம் போதும் என்று. தமிழர்களே, இந்த வெங்காயத்தை ஒவ்வொரு மதிய நேரத்திலும் உணவு சாப்பிடும்போது அதன் ஊடாக ஒரு ஐந்து சிறிய வெங்காயத்தை வெட்டி வைத்து கொண்டு உணவருந்தும் பொழுதே அதன் ஊடாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெங்காயத்தை நன்றாக பல்லில் அரைத்து சாப்பிடுங்கள். உமிழ்நீரோடு கலந்து சாப்பிடுங்கள். உங்களுக்கு இரத்தத்தில் கெட்ட கொழுப்பு அதிகமாக சேருவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போகும். உங்கள் இதயம் பாதுகாக்கப்படும். உங்கள் இரத்தம் சுத்தியாகும். உங்கள் காம விருத்தியாகும். அதாவது காம விருத்தி பொருள்கள் என்று ஒரு பெரிய பட்டியலே இருக்கிறது. லாகிரி வஸ்து என்று சொல்வார்கள் அதை. மற்றொரு மொழியில் சொல்லும் பொழுது, உருது மொழியில் சொல்லும் பொழுது லாகிரி வஸ்து என்று சொல்வார்கள். அதில் வெங்காயமும் ஒன்று. வெங்காயம், வெள்ளை பூண்டு. ஒரு சில சமூகத்தினர் இந்த வெங்காயம், வெள்ளை பூண்டு, பட்டை, லவங்கம் இவையெல்லாம் சாப்பிட மாட்டார்கள். அதை சாப்பிட்டால் காமம் பெருகும், காமம் பெருகினால் துறவு மேற்கொள்ள முடியாது என்பதற்காக இதை தவிர்த்து விடுவார்கள். வெங்காயம் என்பது காமத்தை பெருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். காமம் வர வேண்டும். காமம் வந்து களவு வர வேண்டும். களவு வந்து அதை கற்று மறக்க வேண்டும். கற்று மறந்து அத்தனையும் துறவாக கொண்டு போவதற்கு நாம், அதாவது களவும் கற்றுமறை என்று சொன்னால் துறவாவதற்கு முக்கியமான ஒரு விஷயம் களவையும் கற்றுமற, தாம்பத்தியத்தையும் கற்று மறந்துவிடு. இல்லை என்றால் நீ துறவு மேற்கொள்ள முடியாது. உன் மனதில் அது இருந்து கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு பிறகு துறவுக்கு போ. எதையும் தேடாமல் இருப்பதுதான் துறவு. எதையும் தேடாமல் இருப்பதுதான் துறவு. அதனால் இதன் ஊடாக நான் சொல்ல வருவது, இதையும் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் சொல்லுகிறேன், வெங்காயத்தை தினந்தோறும் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். அதை தூக்கி வீசாதீர்கள். இது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.